செய்திகள் வாசிப்பது கீதா. தாம்பரம் கிழக்கு பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாடப்பாக்கம் பகுதியில் பகுதி செயலாளர் ஆ. நடராஜன் MC தலைமையில் பகுதி துணை செயலாளர் சாம்சன் பெருமாள் ஆகியோர் வரவேற்புரையில் நடைபெற்றது. கூட்டத்தில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு உரை ஆற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர்.
நான் சொன்னது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டங்கள். இப்ப சொல்லாத திட்டத்தை இப்ப தேர்தல் பட்ஜெட் போட்டாங்கல்ல, உங்களுக்கு தெரியும் பட்ஜெட்ல. அதாவது எப்படி சிந்திக்கிறார் பாருங்க நம்ம தலைவர் கலைஞர் வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை அவர் ஆட்சியில் இருக்கிற போது எடுத்து வந்தார். இதை பார்த்துதான் மற்ற மாநிலங்கள்லாம் காப்பி அடிச்சு ஆட்சி எடுத்துருந்தாங்க. கலைஞரை போல நம்ம தலைவர் இப்ப பாருங்க, காலை உணவு திட்டம் எடுத்து வந்தாரா? 21 லட்சம் குடும்பங்கள் தொடக்க பள்ளியில 600 கோடி ரூபாயில காலை உணவு தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. இப்ப அப்பா அம்மா இழந்த குழந்தைகள் இருக்காங்களே, அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, பாவம் அனாதையா இருக்கும். அப்பேற்பட்ட குழந்தைகளுக்கு அந்த குழந்தை 18 வயசு ஆகிற வரையும் மாசம் 2000 ரூபாய் தருகிறேன் என்று அறிவித்திருக்கிற தலைவர். இந்த திட்டம் வேற என்ன இருக்குதா? அப்பா அம்மா நடுரோட்ல விட்டு போடுறான் நம்ம பசங்க, சோறு போறது கிடையாது. நைசா சொத்து மட்டும் எழுதி வாங்கின்னு நடு ரோட்ல விட்டு அவன முன்னாடி கும்மாளிச்சுன்னு போயிடுவானுங்க. நான் எல்லாரையும் சொல்ல, சிலரை இருக்கிறான்ல நாட்டுல. அப்பேற்பட்ட பெரியவங்க யாரும் பாதுகாக்க முடியல, அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துற மூத்த குடிமக்கள் மக்களுக்கான அன்பு சோலை மையங்கள் உருவாக்கப்படும் சொல்லி முதல்ல அதுக்காக 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு தந்திருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
இங்க நடராஜன் சொல்லும் போது சொன்னார், மாடம்பாக்கம் பகுதிக்கு பாதாள சாக்கடை திட்டத்தை இந்த நிதிநிலை அறிக்கையிலே வந்திருக்குது, செம்பாக்கம் பகுதிக்கு வந்திருக்கிறது, சிட்லப்பாக்கம் பகுதிக்கு வந்திருக்கிறது. இந்த மூன்று பகுதிக்கும் இன்றைக்கு தமிழக அரசு இந்த நிதியாண்டில் 750 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதாள சாக்கடை திட்டம் இந்த ரெண்டு பகுதிக்கும் வரும். வருகின்ற நேரத்தில் சின்ன சின்ன கழிவுநீர் பிரச்சனை கூட இல்லாத அளவிற்கு இன்றைக்கு நிதியை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள்.
முன்னாள் சட்டமன்ற அப்ப இருக்கிறவங்க இருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக தளபதி அவர்கள் இருந்த பொழுது உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி, பெரிய நிகழ்ச்சி, தமிழ்நாடு முழுக்க பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. அப்ப பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் அமைச்சர் பெரிய பெரிய மேடை போடுவாரு. ஒவ்வொரு தொகுதிக்கும் மேடை போட்டு பயனாளிகள் எல்லாரையும் வர வச்சு உட்கார வச்சு தளபதி ஒரு பெட்டி வைப்பாரு. அந்த மேடையில எங்க அண்ணன் மாவட்ட செயலர் தளபதி இருப்பாங்க, கழக முன்னோடிகள் உட்கார்ந்து இருப்பாங்க. தளபதி பெட்டி வைப்பாரு, பெட்டி வச்சுட்டு பேசுவாரு. நான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறேன். நாட்டு மக்களுக்காக உழைப்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் திமுக. திமுக ஆட்சிக்கு வருகிற போது நாட்டு மக்களுக்கு, மற்ற மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு தருகிற போது இந்த பெட்டியில் உங்க குறைகளை எல்லாம் போடுங்க. இந்த குறைகளை எல்லாம் நீங்க போட்டீங்கன்னு சொன்னா அதை பூட்டி கொண்டு போய் நான் வைப்பேன். ஆட்சி வந்த உடனே 100 நாள்ல அதில் இருக்கக்கூடிய குறைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்னவர் தான் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்ப ஏடிஎம் கேட்காரு, அந்த பள்ளி பழனிசாமி எல்லாம் கிண்டல் பண்ணா அது என்ன பொட்டி வைப்பாரா, பொட்டிக்கு ஒரு பூட்டு போடுவாரா, பூட்டி கொண்டு போய் சாவி வைப்பாரா? இவர் எப்ப திறந்து எப்ப அதை எடுத்து எப்ப நிறைவேற்றணும் அறவேக்காரெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. ஆட்சி வந்த உடனே தமிழகத்திலே அத்தனை பெட்டிகளையும் திறந்து லட்சக்கணக்கான மனுக்களை பெற்று தளபதி அவர்கள் அதிலே எந்த மனுவும் தள்ளுபடி இல்லை, எல்லா வேலையும் செய்த முதலமைச்சருக்கு தான் இன்றைக்கு நாங்கள் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் ஆரணி மாலா, நாகம்மை கருப்பையா, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் கோ. காமராஜ், தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் KS Ravichandran, Tambaram மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் எஸ். இந்திரன், பம்பல் வடக்கு பகுதி செயலாளர் திருநீர்மலை த. ஜெயக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆதிமாறன், செம்பாக்கம் தெற்கு பகுதி செயலாளர் இரா சுரேஷ், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் தமிழ்மாறன், மாநகர பொருளாளர் விஜயரங்கன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் சதீஷ், தேவேந்திரன், சங்கர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டு டி பிரகாஷ், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பேராசிரியர் பிரபு, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சத்ய பிரபு, ஊராட்சி மன்ற தலைவர் ஜனனி சுரேஷ் பாபு, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள் புருஷோத்தமன், ருக்மணி சக்தி, மாநகர துணை செயலாளர் பொன் சதாசிவம், பகுதி அவைத்தலைவர் ஜெயராமன், பகுதி துணை செயலாளர்கள் ராஜாராம், விமலா, பகுதி பொருளாளர் நவீன், மாநகர பிரதிநிதிகள் பன்னீர்செல்வம், ஜே செல்வம், வேலவன், செந்தில்குமார், ரமாதேவி செந்தில்குமார், வட்ட செயலாளர்கள் கண்ணன் என்ற சாந்தகுமார், மோகனரங்கன், பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் சீனிவாசன், வெங்கட், ஃப்ரெட்டி, ஆனந்தன், சரவணன், காமேஷ், கலைவாணன், அனீஷ்குமார், மாணவரணி மகளிரணி தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்திகேயன், ஜென்னட், தீபக், கார்த்திக், திவாகர், பாரதி, காமாட்சி, இல்லாமல்லி, பரமேஸ்வரி, ஜெயா, உமாமணி, கார்த்திக், தரணி, விக்னேஷ், ராஜேஷ் உட்பட பகுதி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.